Ayyanar Thunai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீ விளையாட்டுக்கு தானே சொல்கிற, உனக்கு அப்படிப்பட்ட எண்ணெல்லாம் இல்லை தானேன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. யார் சொன்னது? எனக்கு வந்து ராகவ வந்து பிடிச்சிருந்தா எதை பற்றி நான் யோசிக்க மாட்டேன். நான் வந்து அண்ணன்கிட்ட மட்டும் சொல்லி கண்டிப்பாக நான் அவரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு தோணுனா நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டெல்லாம் இருக்காங்க. இதை கேட்டதும் ரொம்பவே வருத்தமாக அங்கேருந்து ஃபீல் ஆகிட்டே கிளம்பி வந்து போயிடுறாங்க சோழன் வந்து. உடனே பல்லவன் வந்து, அண்ணி என்ன நீ என்ன பேசிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு அவரை பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு பல்லவன் கேட்குறாங்க. சும்மா பல்லவா, அவரை என்னால ஃப்ரெண்டாக கூட ஏற்றுக்க முடியாது, அவரை போயிட்டு லவ்வரா, அதெல்லாம் சும்மா, நான் விளையாட்டுக்கு உன் அண்ணனை வந்து டீஸ் பண்ணிட்டு இருந்தேன். அவர் வந்து எந்த மென்டாலிட்டியில என்கிட்ட பழகுறாரு, அவர்கிட்ட இருந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணலாம், அது மட்டும் இல்லாமல் அவரை டீஸ் பண்ணுறது எனக்கு பிடிச்சிருக்கு, அதனால தான் சொல்லிட்டு நிலா வந்து சிரிச்சிட்டு இருக்காங்க. இப்போ சோழன் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணி அழுதுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. பாண்டி சேரன் யாருமே கண்டுக்காம போறாங்க. நான் இப்படி ஃபீல் பண்ணிட்டு இருக்கேன், உங்க யாருக்குமே அது கண்ணு தெரியலையா, நிலா என்னை பார்த்து என்ன சொன்னா தெரியுமா நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. உடனே பல்லவன், அண்ணே நீ இந்த அளவுக்கு சீன் பண்றதுக்கெல்லாம் வர்த்தே கிடையாது, அண்ணி என்ன சொன்னாங்க தெரியுமான்னு சொல்லிட்டு பல்லவன் கிட்ட நிலா சொன்ன விஷயத்த சொல்றாங்க. இதை கேட்டு சோழன் சந்தோஷப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.